அடி இரும்பாடி ஓப்படது அடி இறங்கிலியா எல்லாளவு அடி கதவை திறக்க சொல்லி இந்த வள்ளி நான் கத்தனது கேட்கலையோ?
ஏய் என்னங்கடா
ஏண்டி சண்டாளி, கதவை திறக்க சொல்லி இன்னாரு கத்துறேன், என்ன செஞ்சுக்கிட்டு இருந்த?
என்ன ஏன் மாமா இப்படி கோபத்துக்கு வரும் மாமா? நான் என்ன பண்ணிட்டு இருந்தேன் தெரியுமா?
என்ன பண்ணிக்கிட்டு இருந்த?
ஐயா தலைவலி தானு வந்து
எங்கே சொல்றிய?
ஏன் சாமி நான் ஜெயின்னு பாடித்திருந்தேன்.
அப்படியா?
ஐயா தலைவலி தானுல்லவோ. ஐயோ அம்மா, நான் இனிமேல் பொழைக்கிறேன் அப்படி இல்லை. என் ஐயா
போனால் என்ன? அடி தாலி சாரத்தை எல்லாம் அடி பாவி நீ கழட்டி வைத்து ஓடி போடி.
ஓய்
அடி தாலி சாரத்தை எல்லாம் அடி பாவி கழட்டி வைத்து ஓடி போடி. ஓயளவை எடுத்தால் என்ன? அடி பாவி நீ அவனோடு போனால் என்ன?
நிறுத்து. எவனோடய போவேன்? ஆமா, போட்டுக்கிட்டு படுத்துக்கிட்டு தான் இருந்தேன். போட்டு படுத்துக்கிட்டு தான் இருந்தேன். இப்ப என்னங்கிற போட்டியா? என்ன பண்ணியா?
இனிமே உனக்கு எனக்கும் சுத்தப்படாது.
ஆமா.
நான் கட்டண தாலி கழட்டி வச்சுட்டு எவ்வளோடியோ ஓடிப்போ.
ஓஹோ, தாலி நீ கட்டினியா?
பின்ன ஆரி கட்டினா
அட வக்கத்தை புண்ட கல்லு உடைச்சு உடச்சுக்கிட்டு இருந்தான். கல்லு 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 உடச்சுக்கிட்டு இருந்தான். என்னமோ சொந்தம் போயிருந்தா புடிச்சு வாக்கு அறுக்கு வச்சாங்க மூணு முறை மொன்னையனுக்கு. உனக்கு ஏது கதி? உனக்கு ஏது கதின்னு கேக்குறேன்.
அப்படியா?
ஏது உனக்கு கதி?
அட இந்த தாலி தாரடுமல்ல, அட பாவிய தாய் மாமா செய்ததடா.
அப்படியா?
இந்த தாலி தாரடுமல்ல, முட்டை மூடிட்டு போடா. அட பாவிய தாய் மாமா செய்ததடா.
அப்படியா?
அட தாய் மாமா செய்ததடா. அட தாய் மாமா செய்ததடா. அட பாவி நீ கேட்காதே, நீயும் போடா.
அப்படியா?
நிறுத்து. சாடி போட்டானா சரடு போட்டானா? எதிரா போட்ட என்னத்திரா போட்ட மணியா? எட மணியா?
இந்த தாலி சரடு நான் கட்டினதில்ல,
அட வக்கத்த வக்கத்தவன, அட வக்கத்த நாயி. இந்த இந்த தாலியும் சரடும் என் தாய் மாமன் பண்ணதுல பண்ணி போட்டாங்க.
நீ வரக்கலையே கொண்டுட்டு வந்த.
ஒட்டமுட்டு தகராறு பெரிய தகராறாட்டுக்குதா.
ஆமா,
என்ன பண்ண?
கோயமுட்டு தகராறு, பொம்பளையும் குடிக்கிறது ஆம்பளையும் குடிக்கிறது, நீ நோக்கடி இப்ப ஓப்பன் பண்ணிட்டு போவான்னு வருவேன். அடக்க முடியாது உங்களை. உங்களுக்கு கோயமுட்டாரு இதுக்குன்னா பொம்பளைங்களா தெரியுது.
டேய், நான் சோறு இல்லாத கூட இருந்துக்குவேன்.
துண்ணி இல்லாத இருக்க மாட்டியா?
ஏய், அடி மூக்குத்தி ஜிமிக்கி எல்லாம் அடி பாவி காலட்டி வைத்து ஓடி போடி. அந்த மூக்குத்தி ஜிமிக்கி எல்லாம் அடி பாவி காலட்டி வைத்து ஓடி போடி.
கேட்டு விட்டா panchayat கட்டு போடுவேன், panchayat கட்டு கட்டு போடுவேன். ஆமா,
அடி காலட்டி வைத்து ஓடி போடி. அடி ஊதாரி தந்த பிள்ளை,
எங்க அம்மால பேசுறீங்கன்னா நல்லா இருக்காது. ஏய், என்ன எவ்வளவு வேணாலும் பேசு, எங்க அம்மால பேச மாடு கட்டி போய் மஞ்சள் நீட்டு போயிருவேன்.
நீ எப்படி இருந்தா உன் குடும்பம் எப்படி இருக்கும்?
என் குடும்பம் எப்படியா இருக்குது பார்த்து தானே வந்த, நக்கறதுக்கு பார்த்தா தானே வந்த.
பாடா போகட்டும்.
நக்கற யாருக்கு நக்கறதுக்கு வந்த?
மூக்குத்தி சிமிக்கி இந்த தோடு காட்டி வச்சு போடி.
இல்ல யாரு நக்க, யாரு இந்த மூக்குத்தி?
இந்த மூக்குத்தி சிமிக்கில ஆல்ரெடி போட்டது
நீயா போட்ட, நீயா போட்ட, நீயா போட்டங்கிற. அட வக்கத்தை புண்டா, நான் வக்கத்தை புண்டா.
கண்ணை குத்தி விட்டா கொன்னே விட்ட உன்னை.
அட மொன்னையா, அட மூணு போனவனே, அட அட போட நாவேரி நாயா.
ஏன் அந்த ஊர்ல பாத்தீங்களா அந்த மாதிரி பொம்பளைய?
ஏடா ஏடா போட்டியா? நீ பண்ணதா? நீ போட்டியா? அட வக்கத்து போய் யாரும் குடுக்கல நக்கிறதுக்கு, எழுது நக்கிறதுக்கு வந்த.
சரி, இந்த மூக்குத்தி சிமிக்கி யார் போட்டாங்க?
அட இந்த மூக்கு தீஜமிக்கு எல்லாம் அடப்பாவி என் மூத்த மாம செய்த நடம்.
உனக்கு எங்கடி உன் மாமா அளவு எடுத்தான்?
ஆமா மரியாதையா இருந்துக்கா. என்ன இளவுகளை விட கேக்குறேன். அடி மூக்குத்தி ஜிமிக்கி எல்லாம் பட்டியா பட்டியா எங்க மூத்த மாமா செய்த நடம். அட கேட்காத நீயும் போடா. போட்டானா இவன்? மூக்கத்தி போட்டானா? மூக்கத்தி பக்கத்து நாயி. இந்த மூக்கத்தி ஜிமிக்கி எல்லாம் என் மூத்த மாமன் செஞ்சது. நீ எங்க போட்ட?
உன் மாமை
ஆமா
அடி போனாலும் போகட்டடி, சண்டாளி நீ ஊட்ட விட்டு தாண்டி போடி
என்ன சொன்ன?
போடி வெளி.
நீ என்ன போடின்றதுக்கு
அடி போனாலும் போகட்டடி, அடி தாண்டி நீ ஊட்ட விட்டு தாண்டி போடி, அடி ஊட்ட விட்டு தாண்டி போடி, அடி மானங்கட்ட தேவடியா.
உங்க அம்மா தேவையா இருப்பா, உங்க அக்கா தேவையா இருப்பா, யாரு தேவையா இருப்பா? ஏண்டா ஏண்டா புண்டவாயா? யாரா எனக்கு போய் போய புடிச்சிட்டு.
வாய் அப்படியே கிழிச்சு விடுவேன். ஏய் நிறுத்து. ஏண்டி இதெல்லாம் ஒண்ணுதுன்னு சொல்லிவிட்டல, போனா போகட்டும்.
ஆமா
இந்த சத்திரத்தை விட்டு தாண்டு.
இது சத்திரம் பொதுவு. வாயா உங்க அப்பா ஒண்ணு ஓட்டு சம்பாதிக்கல. அதாவது கொள்ளுச்சட்டி கட்டி வச்சது பத்து பேர் தங்கறதுக்கு.
ஏ இன்னும் பத்தினியா இருந்தாலும் உலகமே அழிச்சு விடுவா.
நீ என்ன போங்கிற? போடி மூடிக்கிட்டு
ஏய்
அங்கிருந்து நான் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லி ஒண்ணும் தெரியாது புள்ளைய.
உனக்கா?
எனக்கு தேவையான்றது
ஏண்டி ஏண்டி இங்க பாரு, உன்னை பார்த்தா எனக்கு எப்படித்தான் இருக்குது தெரியுமா?
என்ன? அட முன்னையா, அட நாடி செத்த புண்டை, கல்லு உடச்சு விட்டு கல்லு உடச்சு விட்டு வந்து சும்மா சும்மா படுத்துக்கிட்டா எவடா சோறு நான் உப்பு போட்டு திங்கல?
ஆமா, ஏதோ நப்பாவது பண்ணணும்.
இங்க பாரு, என்னைக்கு நீ நல்லாவே இருக்க மாட்டியடி
நான் நல்லா இருக்கேன்னா வெங்காயமாச்சு.
சண்டாளி. அடி குடிக்க தண்ணி எத்து, அடி கோலம் நாசம் போதி அடி,
ஆ நீ பெரிய பத்தனு நீ.
அடி குடிக்க தண்ணி வித்து அடி பாவி, நீ கோல நாசம் போவி அடி.
வாடா போ,
உன் முகத்துல முழிக்க மாட்டேன். நான் போய் வரண்டி தேவடியா.
மரியாதையா போயிரு, மரியாதையா போயிரு மண்ணியா. ஏ மண்ணியா மரியாதையா போயிடுறா. ஏடா சாப்பிடு வைக்கிற?
இந்த பாரு,
என்னடா சாப்பிடு இரு நீ என்னோட சாப்பிடு வைக்கிற நீ ஏடா சாப்பிடு வச்சா எனக்கு பிடிக்குமா?
முகத்துல முழிக்கிறதுல நான் வெக்கப்படுறேன், வேதனைப்படுறேன், அசிங்கப்படுறேன்.
திரா திரா இதாச்சுரா திரா திரா இதாச்சுரா புண்டி ஆச்சுரா போடா
அது இருக்குது வச்சு பொழைச்சு பாப்பா போப்பா.
போடா நீ.
என்னைக்கா இருந்தாலும் நீ குடிக்க தண்ணி எத்து, குண்டி மேல போற துணி எத்து, ஐயோ சிவனேன்னு வந்து நான் சாமி ஒட்டலடி, போயிட்டு வர்றேன்.
இங்க பாரு, இங்க பாரு, என்கிட்ட போயிட்டு வரேன்னு சொல்லாத. நீ பத்து பொண்டாட்டி கட்டினாலும் உனக்கு படுக்கிறதுக்கு பொண்டாட்டி சிக்காதுடா போடா.
ஒரு பொண்டாட்டி கட்டினதே போதாதா?
எனக்கு சத்து இருக்குது, நான் படுத்துக்குவேன், சேர்த்துவேன், நான் வைப்பேன். உனக்கு சத்து இல்ல போ.
ஆனா ஊன் ஆனா ஊன் சாப்பம் பலிக்காயா.
போ பாடி.
ஆமா ஆமா ஆமா. கண்டாரா ஓலி விளக்க மாத்திரம் அடிச்ச உடனே வேலை ஒட்டுவ பத்தினியா அவன் சாப்பம் கேட்காம பார்க்கலாமா? நீ என்ன கதி அவரிய நானும்
ஒன்னா எங்க மாமா இருக்கிற வரைக்கும்,
மாமா புளுத்தி அடிப்பான் பாரு. குழவி கல்லு குழவி கல் உருட்டலன்னா கேள்றி.
ஏ மாமா இருக்கிற வரைக்கும் அவங்க பெரிய வயிறு வியாபாரி.
ஊர் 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 ஊருக்கு நீ இடுப்புல கட்டிக்கிட்டு குழந்தைய இப்படி வச்சுக்கிட்டு கல்லொண்டு கல்லொண்டு கல்லொண்டு
இங்க பாரு, பெரிய அப்படியே ஆகிட்ட மகராசன்.
அப்பேற்பட்ட மவராசனுக்கு துரோகம் பண்ணி இப்படி அடிச்சாண்டாளி நீ இழுத்துக்கிட்டு தெரியலன்னா கேளு.
யாரு மகராசன்?
உங்க வீட்டுக்காரன்
நீ அவனோட சேர்ந்தாலு
அது ஏதோ முன்ன பின்னதான் இருக்குந்தாயே
நீ அவன் என்ன முன்ன பின்ன இருக்கிறது?
செஞ்சுக்கிட்டே இருக்கணுங்கிறியா?
ஏ இந்த நாய் வச்சாங்க எங்க ஊர்ல. ஆ புருஷன்கிட்ட போய் புள்ள புள்ள பொழைக்கல, எல்லாம் க நாயத்தை வச்சு நாயத்துல ஏயா அவன் என்ன அடிக்கிறானா? இல்லை. பின்ன பேசுறானா? இல்லை. பின்ன ஏமா போக மாட்டேங்கிற, போய் பாருமா, இது ஒரு பிள்ளையும் போய் போலாம் அப்படின்னா.
ஆ ஆ
புருஷன் இருந்துட்டா போதுமா? கடப்பாரி ஊனி விட்டா போதுமா? ஊனி ஆட்டு அப்படின்ற அந்த புள்ள.
சரி சரி. அது மாதிரி அது மாதிரி எப்படியும் ஒரு நாளையில ஆட்டிவிட்டான்.
புருஷன் இருந்துட்டா போதாது.
சரி இப்போ என்ன போ போகிற கைத்தா என்ன அவன் எங்கே போயிட்டானோ?
அவங்க எங்க மாமா எங்கேயும் போக மாட்டாங்க,
கோவையில தான் போவான்.
எங்கேயும் போக மாட்டாங்க.
வருவாரு அதே அங்கிள்.
மாமா அங்கிள். ஏய்
இளநி இளநி இளநி.
பாரு, எங்க போன போட்டுக்கிட்டு அப்படி அடிக்கிறான், நீ எங்க போயிருந்த?
ஆ, என்னது உன்னை அடிச்சானா?
அடிச்சு விட்டான்.
எந்த தரம் பக்காளா ஓடி உன்னை அடிச்சான். அந்த பொன்னான மேனி உன்னை அடிச்சானா?
அதான் வந்துட்டான் வந்துட்டான்.
எப்படியா பையன் இவன்கிட்ட நிமிஷையா போச்சு எனக்கு.
மயர புடுங்குறன்னே
சே, இவனை எங்க சனியும் பூனை வச்சிருந்தேன்.
திருட்டுலயே அது பெரிய திருட்டுலா கண்ணே.
உன்னை அடிச்சானா?
அடிச்சாங்க.
அடிச்சானா உன்னை?
ஆமாங்க.
அடிக்கும் போது நான் இருந்திருந்தேனா பட்டாஸ் களை போட்டிருப்பேன்.
உள்ள புளி
தெரியுமே, நீ தான் இல்லையே.
சிங்கம் அல்ல
அவன் அவன் என்னத்துக்கு இருப்பான்?
நான் இருந்துக்கல இருக்கலையே, அதுக்குள்ள என்ன அனுப்பி வச்சுட்டு நீ. ஆனா உன்னை அடிப்பான்னு சொல்லியிருந்தீன்னு வச்சுக்க, அப்படி
இருந்திருந்தீன்னா உனக்கும் கால் ஒடிஞ்சிருக்கும்.
என்னது
பதினஞ்சு பவுனு இருபத்தஞ்சு பவுனு காடு திருட்டுல கூட கொலை பண்ண முடியாது. பார்த்தா அது சீலைக்கடியில கொஞ்சோண்டு தான் நப்பு பண்ணான். எத்தனை கொலையாகும்னு எனக்கே தெரியாது, பண்ணிவிட்டு போயிடுவான்டா. பாரு இந்த திருட்டுல சிக்கன் உனக்கு அப்படி காலுக்கு வாயெல்லாம் உணர்ந்துக்கும்.
யாருக்கு?
இருபது இருபது செம்பு தண்ணி குடிச்சா நல்லா மாட்டுல விடாதவன்.
எனக்கா? ரைட் ரைட் ரைட், இது அனுபவம். நான் அப்படி கிடையாது தம்பி, நான் சிங்கம்.
சரி வாங்க.
இருபது வருஷம் ஆகுது ஒரு வீட்டுல துண்டு நின்று இன்னும் வச்சுக்கிட்டு இருக்கிறான்.
இப்ப வந்து இது திண்டிவனம்.
இங்க பாரு, அதாவது இவன் ஆளை வச்சு அடிச்சாலும் அடிச்சு விடுவாங்க.
ஆமா,
இவன் சாதாரணப்பட்டவன் இல்ல, ஆளை வச்சு கூட அடிச்சு விடுவான்.
ஐயோ
இனிமேல் இங்க இருக்க கூடாது.
ஐயோ, என்னடி பயமா பயமரட்டுற?
அதனால இங்க பாரு, நீ தான் பெரிய வயிறு வியாபாரம் ஆச்சே.
ஆ, லட்சாதிபதி.
அங்கெல்லாம் மெத்தனு, நம்ம மெத்த மேல மெத்த இருக்குதுங்கிற.
அதாவது
மெத்தைக்கு மேல அதுக்கு மேல ஒரு சின்ன ரூம்.
தஞ்சாவூர், கும்பகோணம், சீர்காழி, சிதம்பரம், அங்க போய் பாத்தீனா என்னடா டே,
ஆ ஆ ஆ வியாபாரம் பண்ற ஊர்லாம் உனக்கு தெரியுமில்ல. வியாபாரம் பண்ணிக்கிட்டு
இந்த தஞ்சாவூர்ல பாத்தீனா பத்து இடத்துல இருக்குதுப்பா.
வியாபாரம் பண்ணிக்கிட்டு இல்லை எந்தெந்த புளியா மரத்தடியில உடைச்சோம்
என்னப்பா பண்றது
இல்லை நம்மளுக்கு தெரியுமில்ல வியாபாரம்லாம்.
தம்பி? இங்க வா.
சாக்கு பைய கட்டி எப்போ விவஸ்தை படுத்தோம் டென்ட் அடிச்சு
என்னங்க டென்ட் டென்ட்டுண்டா
அது அவன் ஒரு பைத்தியக்கார லூசு. அதான் தஞ்சாவூர்ல மட்டும் அவன் மெண்டல் அவன். தஞ்சாவூர்ல மட்டும் நாலு இடத்துல பில்டிங் இருக்குது நம்மளுது.
நாலு இடமா மீதியா இருக்காதே.
ஆ, அங்க நாலு இடம்தான்ப்பா.
அங்க ஒரு சந்தைப்பேட்டையில முப்பது நாள் இருந்தீங்க.
அப்புறம் அந்த கும்பகோணம், கும்பகோணம் கும்பகோணம் இதுல அதுல வந்து சவுளி கடை, சவுளி கடை, கும்பகோணம் சவுளி கடை.
ஆ இல்ல கொஞ்சம் கும்பகோணத்துல கொஞ்சம் ஜவுளி கடையா இருக்குது, கட்டிட்டு வராச்சுக்குது.
ஏ தாயாரி, அதெல்லாம் என்ன தாண்டா அவங்கள வாடகை விட்டுருக்கிறேன்.
சரி சரி. ஆ
பொழைக்கிட்ட மக்கள்.
பொழைக்கிறதுக்கு வாடகை காசு வருதுல்ல.
ஆ
அந்த சிதம்பரம் இருக்குதே, சிதம்பரம், சிதம்பரத்துல மட்டும் பத்து பஸ் ஓடுதுடா.
ஏங்க கடைக்குள்ள போறீங்களா?
பாவி, நான் போட்ட தாண்டா சட்டம். மாசம் கண்டா பணம் சிண்டை சிண்டை சிண்டைன்னு வாடகை வந்துகிட்டே இருக்குதே.
ஆமா.
அப்ப நான் கட்டிருப்பேன். பொண்ணு கேட்க வந்தனா எங்க அம்மாக்குதே எங்க அம்மா எங்க தாய் மாமட்டு பொண்ணு தான் கட்டணும், எங்க அண்ணன் மட்டும் பொண்ணு தான் கட்டணும், இந்த பிள்ளை கட்டக்கூடாது எங்க அம்மா பிடிவாதம்.
அப்ப நான் பார்த்திருந்தேன்னா விட்டுருக்க மாட்டேன்.
நான் உன் மேல அப்படியே ஒரு கண்ணு, அதனாலதான் அந்த கடவுள் நம்மள ஒண்ணு சேர்த்து
என் அழகு என் அழ அழக
அழகு.
வந்துருவான், வா நம்ம போயிடலாம்.
இன்னொன்னு ரயில் ஏறி இது திண்டிவனம், திண்டிவனத்திலிருந்து இப்ப எங்க ரயில் போகுது?
அது எங்கே போகுது?
நாம போற இடத்துக்கு யோசிக்கணும்ல.
ஆ சரி.
சரிங்களா?
ஏங்க
இது காட்பாடி போதா? காட்பாடி, திண்டிவனம், காட்பாடி, தஞ்சாவூர்.
ஆ போற இடத்த
ரயிலு எங்க போறது தெரியுமா?
இடம் தாண்டா கேட்பேன். தன்னை போல சுத்திக்கிட்டு திரியிற கூதி டென்ட் அடிச்சுக்கிட்டு இடம் சொந்த இடமா இருந்தா தாண்டா கூட்டிட்டு போவேன்.
இவன் பேச யாரும் நம்பாதீங்க, இவன் லூசு மெண்டலு.
ஏன்டா இன்னும் அரை மணி நேரத்துக்குள்ள பாருங்க உன் புண்டை வரிசைய. நான் மண்டல இவன் மண்டலம்
ஏன் சௌந்தர இந்த கோமாளி எப்பயும் நான் கூட்டு வராதீங்க, இவன் கில்லாடிக்காரன். பதினாலு வருஷம் உன் கில்லாடி பார்த்துட்டு உனக்கு தள்ளி விட்டுதே. நான்
இன்னைக்கே வந்துட்டேன் பாட்டி, வரது தெரிஞ்சுதான்.
வர தெரிஞ்சே வந்திருக்கிறான் பாரு, பைத்தியக்காரன்.
பார்க்கலான்னு தான்பா.
நோக்கியத்துங்கிறியா? போ போ இப்படி வா, போலாமா?
என்ன சரி ட்ரெயின்ல ஏறலாங்க.
ஏறலாம். ஒரு சின்ன விஷயம்.
என்ன
ஐயோ,
பக்கு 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 பக்கு.
அதாவது ரயில் ஏறலாம். நான் தேவாரத்துக்கு வந்தேன்னா பூரா எல்லாம் வயிறம் பவுனு தங்கம் எல்லாம் வாங்கி போட்டேன்.
என்ன பாக்குற?
டிக்கெட் எடுக்க பணம் இல்லை, எல்லாம் பொருள் மேல போட்டேன்.
டிக்கெட் எடுக்க
அதனால எல்லாமே பொருள் மேல போட்டேன்.
ஆ
ஆமா, எல்லா பணமும் என்ன ஒவ்வொருத்தரும் என்னை பார்த்தாவே ஐயோ வைர வியாபாரி வந்துட்டாரு, எங்க கடவுள் வந்துட்டாரு, எங்க சேட்டு வந்துட்டாரு,
ஆ கண்டா ஓடுறான்ல பத்து ரூபா கேட்பான்னு.
எங்க சேட்டு வந்துட்டாரு, எங்க வைர வியாபாரி வந்துட்டாரு, எங்க நாய நியாயாதிபதி வந்துட்டாருன்னு லட்ச லட்சமா கேக்குறான். கொடுத்து சமாளிக்க முடியலப்பா.
ஆட
எல்லாத்துக்கும் கொடுத்து கொடுத்த கரங்கள், இதை கொடுத்த கரங்கள்.
இந்த சந்தையில மூணு மாதத்துக்கு உடைப்பீங்க, பத்து பேர்த்துக்கிட்ட கந்து எடுப்பீங்க, புள்ள புளுத்திட்டு ஓடி போயிருவீங்க. ஆமா, அந்த ஹோட்டல் கடையில டீ குடிச்சு ஒரு வருஷமா கொடுத்துட்டியா இல்லையே?
என்ன என்னப்பா பண்றது? ஏப்பா அந்த கடையில இப்ப டீ குடிச்சேன், காசு கொடுத்து வந்தனால கேளு.
ஆ கொடுப்பாங்க.
சரி இப்ப என்ன பண்ற?
அதனால டிக்கெட் எடுக்க காசு இல்ல, கோச்சிக்காத.
என்ன பெரிய பணக்காரன்னு தானே சொன்னேன்.
எல்லாம் வயிறு வியாபாரத்துல இருக்குது. அந்த பொட்டி ஏறான்.
ஆ எல்லாம் பொருள் மேலே கிடக்குதான் ஐயா.
ஓஹோ, குடி சம்பாதிக்கணும்ல.
பிடிச்சதே பிடிச்ச சண்டாளி.
இது எப்படி?
புளிய
ஏ யாரை நம்பி, என் பெத்த தாய் நம்பி கூட இந்த பொருளை கொடுக்கறதில்ல.
பொழைச்சிக்குவேன்.
இது நிறைய தூக்கி பாரு, பிஸ்கட் கட்டி தங்கமே
என்னகுது?
தூக்கி பாரு, இதுல இரு.
தூக்கித்தான் பாருடி. பொட்டியே நீ தொடரா, அசிங்கம் பிடிச்சவன் நீ தொடர. இந்த பொட்டியை திறந்து திறக்காத சாவி.
அடோ சாமி, இவ்வளவு வெயிட் ஆகுது.
இதெல்லாம் தங்கம் வைரம்.
பழைய பேப்பர்லாம் பொறுக்கி வச்சிருக்கிறான்.
அதனால இப்ப அர்ஜென்ட்டுக்கு இதை மாற்ற முடியாதுங்கிற.
பூனி மடியில கட்டின மாதிரி. இதை மாத்த முடியாது. இதை மாத்தணும்னா ரயில்காரன் நம்மள சும்மா விடுவானா? அதனால
அவசரத்துக்கு இல்ல, எப்பயுமே
ஏ இது இது வந்து ஆச்சரிய கூட செய்யணும்டி.
அதனால
அதனால சரடு இருக்குதெல்லாம் சரடு. இதை கொடுத்தீங்கன்னா இவங்கிட்ட கொடுத்தா அடமானம்.
இது கொடுத்துட்டு நீ பண்ணி போட்டுருவியா?
அடி பாவி சண்டாளி, இந்த இதுதான் இங்க இருக்குன்னு தெரியலையா?
இதைத்தான் மாத்திரங்கிறாங்க. ஆறுகிட்ட மாத்திரம்
ஆசிரியர்கிட்ட கொடுத்தா தலையில இருந்து சிரசிலிருந்து கால் வரையிலும் உனக்கு அப்படியே.
பொட்டி புது பொட்டி எடுக்காத கவரு போட்டு கட்டிக்கிட்டு இருக்கிறான். பத்து நாளைக்கு பொழைக்கிறவனோட குடிக்கிறது இல்லையா?
ஏய், நீ என்ன பேசிட்டு இருக்கிற? எங்க மாமன் புளிய மரம்.
ஏ மூணு ஏ நான் புளிய மரம்டா, புளிய மரம்.
மிஞ்சி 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 போனா பிளாஸ்டிக் கொடை வாங்குறோம், பத்து ரூபாய்க்கு எடுத்து. இதை நம்பி இப்ப பேர்பட்ட தங்க கட்டியை விட்டுட்டு அடி அல்ப புண்ணு.
நீ போடி மூடிக்கிட்டு.
இவன் என்ன எங்க வாழ்க்கையில குறுக்கு வந்திருக்கிறான்?
இவன் யாருங்க இவன்?
ஏண்டா சனியனை கூட வச்ச மாதிரி உன்னையெல்லாம்
இவனை நீ கூட்டிக்கிட்டு தீர்ந்தா தப்புங்க.
இதுதான் தப்பா போச்சு. என்ன பண்றது? அவங்க அப்பா அம்மா அவங்க அப்பா செத்துட்டாங்களா?
இந்தா சரி, இது அவருங்க.
அதனால நான் வளர்த்திட்டு இருக்கிறேன் கூடிய.
உனக்கெல்லாம் தன்னாங்க. நம்ம நாட்டுக்கு போன உடனே மேல இருந்து கீழே
அடியா செல்லம், என் உயிரே உனக்கு தாண்டி என் தங்க கட்டி தானே.
சரி அவரு.
எனக்கு இல்லாத மரியாதையா
ஐயோ, உயிரையே உனக்கு கொடுக்குறங்க.
என் உயிரை உனக்கு தாண்டி செல்லம்.
நீயே நீயே தான், நானே நானே தான்.
என்ன பண்ணாலும் பாரு, இந்த தாயாளி இதை போட்டு பண்ணி இது ஒரு பெருசா நினைக்கிறான்.
இது அவன் எங்க போட்டான்? அவன் தான்.
இவன் போ இவன் போட்டது தானே எனக்கு பெரும்பாடா போயிருச்சு.
இது ஏன் மயிருக்கு சமம். தம்பி கோமாளி,
ஏங்கப்பா
இதை கொண்டு போய் மார்வாடி கடையில் வச்சுட்டு,
இந்த மார்வாடி கடையில வச்சுட்டு
பாரு இடம் சொல்லி விடுறா பாரு.
நான் சொல்லு சொல்லிவிடு.
மார்வாடி கடையில் வச்சுட்டு பணம் வாங்கிட்டு வா. ட்ரெயினுக்கு டிக்கெட் புக் பண்ணணும், புக்கு.
ஏண்டி அல்பம் உண்ட ஒரு த்ரீ நிமிட்ஸ் மூணு மணி மூணு நிமிஷத்து வேலைக்கு இதெல்லாம் கொடுக்குறீங்க சார்.
நீ போடியே.
ஏ மூடிட்டு போட, நீ ஒரு ஆளு புண்டா. மரியாதை கொடுத்தா ரொம்ப ஓவரா அவர.
கத்திக்கிட்டு வரான். யாருனாலும் புடிங்கிட்டாங்களா?
இல்ல அப்படியெல்லாம் செய்ய அதுலயும் உஷாரா இருப்பான்.
அவனா உஷாரா இருக்கிறான்.
ஐயா என்னடா ஆச்சு? என்ன உன் வாய்ஸ் ஒண்ணு சரியா இருக்குது, என்னடா ஆச்சு? ஏன்டா அழுவுற?
கொண்டுட்டு போனா உன்னை விட திருட
ஏய் நான் திருடனல்லடா.
வந்து அடிச்சு புடிக்கிட்டு போயிட்டான்.
என்னது?
அவன் உன்னை விட திருட நாட்டங்குது.
ஐயோ, விட்டுட்டு வந்து என்ன என்னோட என்னோட என் கை நீட்டி கை நீட்டி என் மூஞ்சி காட்டுறேன். விட்டுட்டியா?
உன்னை விட திருட புடிச்சுக்கிட்டான்.